தூக்கத்திற்கும் மனித உடல் நலத்திற்கும் உள்ள தொடர்பை ஆராய்ந்த தெற்கு ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகம் குழந்தைகளை இரவில் சீக்கிரமே தூங்க வைத்தால் அவர்கள் உடல் பருமனற்றும் சுலபமாக வேலை செய்பவர்களாகவும் இருப்பார்கள் என கண்டறிந்துள்ளார்கள். 9 வயது முதல் 16 வயதிற்கு உட்பட்ட 2200 குழந்தைகளை ஆய்வுக்கு உட்படுத்தி தூங்கும் நேரம், உடற்பயிற்சி, வேலையின் அளவு ஆகியவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்தனர். அதன்படி இரவில் காலதாமதமாக தூங்கி காலையில் மிகவும் தாமதமாக எழுந்திருக்கும் குழந்தைகளை விட இரவில் சீக்கிரம் தூங்கி காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கும் குழந்தைகளின் பருமன் அல்லது எடை 1.5 மடங்கு குறைவாக உள்ளதாம். சீக்கிரம் படுத்து தூங்கும் குழந்தைகளுக்கு அறிவு கூர்மையும் அதிகமாக இருக்குமாம். தாமதமாக தூங்கி தாமதமாக எழும் குழந்தைகளுக்கு சுறுசுறுப்பு மிகவும் குறைவாகவே இருக்குமாம். இது போன்ற குழந்தைகள் மற்ற குழந்தைகளை விட 3 மடங்கு அதிகமாக டிவி பார்ப்பதிலும் கம்ப்யூட்டரில் மூழ்கி இருப்பதிலும் நேரத்தை செலவழிப்பார்கள் என்கின்றார்கள் டாக்டர்கள். பின் தூங்கி முன் எழுவது என்பது இலக்கியத்தில் மட்டுமே இருக்கட்டும், முன் தூங்கி முன் எழுவதே உடலுக்கு நல்லது என்கிறது அறிவியல்.